நம்ம வீட்ல வந்து ஒரு 2 விஷயம் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லைடிங் டோரு. ஸோ இந்த ஸ்லைடிங் டோர் போட்டதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா, இந்த மஸ்கிட்டோ, அதுக்கப்புறம் இந்த பூச்சி பொட்டாகட்டும், இந்த அரணைகள், ரேட்டு, ஸோ இதெல்லாம் வந்து உள்ள வராம இருக்கிறதுக்கு தான் போட்டது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டீல் டோர் தான் இருக்கும். ஸோ அதில வந்து ஒரு சில கேப்லாம் இருக்கிறதுனால எப்படியாச்சும் வந்து இந்த அரணைகள், ஒரு சில பூச்சிகள்லாம் உள்ள வந்துருது. ஸோ இந்த டோர் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பூச்சி பொட்டும் உள்ள வரதில்ல. ரொம்ப சேஃபா இருக்கு. ஸோ இந்த டோர வந்து முக்கியமா வந்து ஸ்பேஸ் வந்து எதுவும் அடைச்சிக்காது. இது ஓப்பன் பண்றப்போ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, சைட்ல வந்து அரெஸ்ட் ஆயிடுது. அதனால வந்து ஸ்பேஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஸோ இது காஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம். இந்த டோரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டா இருக்கிறதுனால உள்ளேருந்து வெளிய பார்க்குறப்போ ஆகட்டும், வெளியேருந்து உள்ள பார்க்குறப்போ ஆகட்டும் கிளியரா தெரியுது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த டோர் போட்டதுனால இந்த வென்டிலேஷன், காற்றோட்டம் எதுவுமே பாதிக்கல. ஆஸ் யூசுவல் வந்து எப்படி காற்றோட்டம் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்ல. நான் வந்து ஃப்ரண்ட் சைட்லயும், பேக் சைட்லயும் இந்த டோர் போட்டிருக்கேன். ஸோ அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா வெளிய வரதுக்கான வழிகள் இருக்கு. ஸோ அதனால ஃப்ரண்ட், பேக் சைட்ல மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா, டெர்ரஸ்ல வந்து இந்த ஒயிட் கோட்டிங் வாட்டர் ப்ரூஃப்க்காக ஒயிட் கோட்டிங்கும், வெதர் கோட்டிங்கும் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இத அப்ளை பண்ணதிலிருந்து ரூஃப் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. வெயில் காலத்தில வந்து ரொம்பவே கீழ வந்து அனல் இல்லாம இருக்கு. அது இல்லாம வாட்டரும் டெர்ரஸ்ல வந்து சீப்பிங் ஆக மாட்டேங்குது. செவுத்துலாம் பார்த்தீங்கன்னா சீப்பிங் ஆக மாட்டேங்குது, கசிய மாட்டேங்குது. ஸோ இத போட்டதுலருந்து பில்டிங் சேஃபா இருக்கு. இந்த வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரூ. 20 சார்ஜ் பண்ணாங்க.